Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துண்டு கருவாடு வச்சு இன்னைக்கு ஒரு சுக்கா டைப்பில் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் டால் வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்காக துண்டு கருவாடு நான் எடுத்து வச்சிருக்கேன். சப்போஸ் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச கருவாட்டில் நல்லா சுடு தண்ணி, நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை நான் இப்போ வந்து ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றும் போது அந்த கருவாடு வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாகி வரும். ஸோ உங்களுக்கு அதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா, அதனால் உங்களுக்கு வதக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அதே சமயம் அதில் மண் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அது வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ karuvadu sukka பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடுகு உளுத்தம்பருப்பு வெடித்து வர டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க, அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட இல்லைன்றனால நான் பெரிய வெங்காயம் நல்லா ஒரு 2-3 வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாவை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து துண்டு கருவாடில் நிறைய உப்பு இருக்கும் அப்படிங்கிறனால நான் உப்பு சேர்க்கலை. சப்போஸ் உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ கருவாடு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாவை வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த கருவாடோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த வெங்காயம் நல்லா உங்களுக்கு வதங்குச்சு அப்படின்னா அதுல இருந்துமே ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாம். சப்போஸ் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ கருவாடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெங்காயம் பச்சை மிளகா வதக்கும் போது சும்மா பேருக்கு ஒரு 2 கருவாடு போட்டு வதக்கினாலே அந்த பச்சை மிளகா வெங்காயத்தை வச்சு சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அந்த கருவாடு வேகணும் இல்லையா, அதனால கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நிறைய பேர் வந்து தண்ணி சேர்க்க மாட்டாங்க, வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா, அதுக்காக தான். அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இன்னைக்கு தக்காளி போடலை. சப்போஸ் நீங்கள் தக்காளியெல்லாம் போடுறீங்க அப்படின்னா நம்ம தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வச்சு நல்லா சிம்லேயே வச்சிருங்க, நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ இதில் நம்மளுக்கு மிளகாத்தூள் இப்போ வரைக்கும் நம்ம சேர்க்கலை, ஏன்னா நம்ம பச்சை மிளகாவோட காரம் தான் இதில் இருக்குது. ஸோ நான் இன்னைக்கு என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய் பொடியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் குழம்பு பொடி அப்படிங்கிறதுனால நான் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு உங்களுக்கு சைடில் வந்துருச்சு. அதில் தண்ணியே இல்லை, சுத்தமாக தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கருவாடு வந்து நல்லா உங்களுக்கு சுக்கா டைப்பில் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து கிடச்சிருச்சு. ஸோ இது உங்களுக்கு ரசம் சாதம் இல்லைன்னா டால் வச்சிங்க அப்படின்னா மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் அந்த மாதிரிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த karuvadu sukka உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.